Hi students, welcome to Future Vision Study Centre. நாம இப்போ பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு video B O exam two thousand twenty சிக்ஸில் தேர்வு எழுதக்கூடிய பிஓ எக்ஸாமுக்காக, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் எக்ஸாமுக்காக நம்மளுடைய பயிற்சி மையத்தில் சூப்பராக ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மூலிமா ஒரு பயிற்சியை வந்து இப்போ நாம கொடுக்க போகிறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நம்மளுடைய சிலபஸை பேஸ் பண்ணி நம்மளுடைய அனைத்து யூனிட்டுக்குமே ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு மெட்டீரியல்ஸ் நாம் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த மெட்டீரியலில் ஏ டு Z content நம்முடைய சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிட்ஸ்க்குமே அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாப்பிக்கை ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணி ஒரிஜினல் சோர்ஸ் மூலியமா கலெக்ட் பண்ண அந்த கண்டென்ட்டை வச்சு நாம இப்போ ஒரு அருமையான ஸ்டடி மெட்டீரியல் எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே இந்த பிஓ எக்ஸாமுக்காக ப்ரொவைட் பண்ண போறோம். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ பிஓ எக்ஸாமுக்கு இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மட்டும் வாங்கி படிச்சா நல்லா ஸ்கோர் பண்ண முடியுமானா கண்டிப்பா பண்ண முடியும். அந்த அளவுக்கு எல்லா விஷயத்தையும் கவர் பண்ண ஒரு எக்ஸ்ட்ரானரியான மெட்டீரியல்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்றோம். அந்த மெட்டீரியலோட சேர்த்து உங்களுக்கு ஒரு ஃப்ரீயா டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கொடுக்க போறோம். அந்த டெஸ்ட் பேட்ச்ல நம்மளுடைய சிலபஸ்ல இருக்கக்கூடிய அத்தனை உடைய டாபிக்குமே கவர் பண்ணி ஒரு five thousand question and answer இருக்கிற மாதிரி ஒரு இலவச தேர்வுகள் உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சைக்காலஜி மிக முக்கியமான ஒரு பகுதி, அதுவும் இது நியூ சிலபஸ். இந்த சிலபஸ்ல இருக்கக்கூடிய அந்த சைக்காலஜி முப்பது மார்க்குக்கு வரப்போகுது. அந்த முப்பது மார்க்குக்குரிய சைக்காலஜியை ஃப்ரீ கிளாஸஸா லைவ் ஜூம் கிளாஸ் மூலிமா, ரெக்கார்ட் கிளாஸ் மூலிமா உங்களுக்கு ஃப்ரீயாவே நம்ம வந்து கொடுக்க போறோம். அந்த இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ரைட், நமக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ், இதுக்கான சிலபஸ் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கவர்மெண்ட் அஃபீஷியலான சைட்ல இருந்து எடுக்கப்பட்ட syllabus Tamil literature, English literature, maths, reasoning aptitude, history, geography, economics, politics, physics, chemistry, botany, zoology, G K and current affairs, psychology, Tamil தகுதி தேர்வு, இது எல்லாம் சேர்த்து தான் இந்த எக்ஸாம். ஸோ மேஜர் பார்ட்ல நூத்தி பத்து மார்க்கும், தமிழ் தகுதி தேர்வுல ஐம்பது மார்க்கும், சைக்காலஜியில் முப்பது மார்க்கும், ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ்ல பத்து மார்க்கும் சேர்த்து இந்த எக்ஸாமுக்கான மார்க்கா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல உங்களுக்கு ஒரு சூப்பரான மார்க் வேணும்னா அதை படிக்கிறதுக்கு குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் இருக்கணும். மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்கணும் சரிங்களா? ஏ டு Z cover பண்ண மாதிரி இருக்கணும். அதாவது பிஓ எக்ஸாம் ஒரு பெரிய டிகிரி லெவல் ஸ்டாண்டர்டு எக்ஸாம். அப்போ அதுக்கான சிலபஸ் பேசிக் ஸ்கூல் லெவல்லையும் இருக்கணும், ஹை லெவல்லையும் நமக்கு இருக்கணும். அப்படி தயாரிக்கப்பட்ட ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து சாம்பிள் காட்ட போறேன். நம்மளுடைய அகாடமியில இந்த மாதிரி ஸ்டடி மெட்டீரியல்ஸ் பிரிண்டட் புக்ஸா, ஓகே, ஒவ்வொரு சிலபஸுமே நூக் அண்ட் கார்னர் கவர் பண்ண நம்முடைய மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் சிலபஸ் படி ஒரு சூப்பரான பிரிண்டிங் குவாலிட்டியோட ஒரு ஏ ஃபோர்ல ஒயிட் கலர் பிரிண்டிங்ல வந்து பைண்டிங் பேப்பர்ஸ் இப்படி கொடுக்க போறோம். இந்த மாதிரி ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு நம்ம அகாடமியில எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் சேர்த்து மொத்தம் பதினெட்டு புத்தகங்கள் வந்து கிடைக்க போகுது. இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ்ல மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு பேஜஸ் இருக்கும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்குமே இது போல பிரிண்டட் புக்ஸாக வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். இது தமிழ் இலக்கிய வரலாறு, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் புக்ஸ் இந்த மாதிரி இருக்கும். இதிலே வால்யூம் ஒன், வால்யூம் டூ அப்படின்னு சொல்லி நம்ம தயாரிச்சிருக்கோம். அதே போல் மேத்தமேட்டிக்ஸ், மேத்தமேட்டிக்ஸ்க்கான புக்ஸு, அதே போல் சைக்காலஜி, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு சொல்லி மொத்தம் எயிட்டீன் புக்ஸ் இருக்கும். இந்த எயிட்டீன் புக்ஸ் எப்படி இருக்கும் தெரியுங்களா? இவ்வளோ புக்ஸ் இருக்கும் சார், இவ்வளோ புக்ஸ். இது எல்லாமே பிஓக்கான சிலபஸ் பேஸ்டு தயாரிக்கப்பட்ட புத்தகங்கள். இது அத்தனையுமே நம்ம சிலபஸ்ல இருக்கு. ஒரு டாபிக் கூட நம்ம எக்ஸ்ட்ராவும் இதில் ஆட் பண்ணல, ஒரு டாபிக் கூட கம்மியாகவும் ஆட் பண்ணல. இவ்வளோ புக்ஸையும் ரெஃபர் பண்ணாதான் நீங்க பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் போஸ்டிங்கை வின் பண்ண முடியும். இங்க சிலபஸ் எல்லாமே ரொம்ப பெருசு. இந்த சிலபஸ் எல்லாமே டிகிரி லெவல். இப்போ நாம இந்த தமிழ் லிட்ரேச்சர், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் இதெல்லாம் யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பியில் இருக்கக்கூடிய சிலபஸ். நம்ம வெறும் நார்மல் புக்ஸ் வச்சு ரெஃபர் பண்ண முடியாது. மேத்தமேட்டிக்ஸ் இது வந்து டென்த் லெவலில் ப்ராக்டிஸ் பண்ணுறது. மீதி இருக்கிற அந்த சயின்ஸு, சோசியல் எல்லாமே அப் டு டுவெல்த் வரைக்கும் படிக்கணும். நம்ம பேசிக்காக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்குலாம் வந்து டென்த்தே நம்ம படிச்சிருக்க மாட்டோம். எதை சயின்ஸ் பார்ட்டை தொட்டிருக்கவே மாட்டோம். அப்போது மீதி இருக்கிற இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் படிச்சாகணும். பிஓவில் போஸ்டிங் வேணும்னா படிச்சு தான் ஆகணும். அதை படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு மெட்டீரியலை நாம் இதை தொகுத்துருக்கோம். ஒன் லைனர் டைப்பில் இருக்கும். Okay, A to Z cover பண்ண ஒன் லைனர் டைப்பில் ஈஸியாக படிக்கிற மாதிரி, புரியற மாதிரி ரொம்ப சிம்பிளிஃபை பண்ண மெட்டீரியல். சாம்பிள்ஸ்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். சாம்பிள் பாருங்க, உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். Printed books four thousand five hundred pages இருக்கும் மொத்தம். இதில் வந்து சூப்பரான மெட்டீரியலில் ஒன் டே டெலிவரியில் உங்களுக்கு நம்ம இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். இந்த மெட்டீரியல்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சூப்பராக ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுக்க போகிறோம். இந்த test batch hundred percent free mobile app மூலிமா நம்மளுடைய சிலபஸில் எப்படி மெட்டீரியல்ஸை தொகுத்துருக்கோம், மெட்டீரியலை எப்படி ஒவ்வொரு இண்டெக்ஸ் பேஜ் ஒவ்வொரு டாபிக் இருக்குமோ இதுக்கு ஏற்ற மாதிரியே டெஸ்ட் இருக்கும். அப்போ நீங்கள் வெளியில எந்த புத்தகத்தையும் ரெஃபர் பண்ண தேவையில்ல, மெட்டீரியலை படிக்கிறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான டெஸ்ட் பேட்ச் நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம முப்பது மார்க்குக்கு உண்டான சைக்காலஜி கிளாஸை நூக் அண்ட் கார்னர் கவர் பண்றோம். ஃப்ரீயாவே இந்த டென் யூனிட்ஸும் நாம இதில் ப்ரொவைட் பண்ண போறோம். ஓகே, இந்த டெஸ்ட் எப்படி நம்ம மேக் பண்ணிருக்கிறோம்னா சிலபஸ் பேஸ் பண்ணி ஒவ்வொரு யூனிட் வைஸா, யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸா, previous year question paper, state level model எக்ஸாம்னு சொல்லி five thousand question and answers வந்து நீங்க டெஸ்ட் எழுதுற மாதிரி நாம வந்து ப்ரொவைட் பண்றோம். இது மட்டும் இல்லாம உங்களை படிக்க வச்சு ஃபாலோ பண்றதுக்கு ஒரு டீம் ஆர்கனைஸ் பண்றோம். மெட்டீரியல்ஸும் கொடுத்துட்றோம், படிக்கிறதுக்கான டைம் டேபிளும் கொடுத்துட்றோம், எங்கேருந்து படிக்கணும்னு சொல்லிடுறோம், எப்படி படிக்கணும்னு சொல்லிடுறோம். டெஸ்ட் எழுதுறதுக்கு ஒரு டைம் டேபிள் இருக்கு. அந்த டெஸ்ட்டுக்கு இன்னன்னைக்கு இதை தான் படிக்கணுன்றது உங்களுடைய டெலகிராம் குரூப்ல அப்டேட் ஆகிடும். டெஸ்ட் எழுதிட்டு அந்த மார்க்கை நீங்க அப்டேட் பண்ணணும். அதை எடுத்து நாங்கள் ரேங்க் லிஸ்ட்டாக போட்டுருவோம். இந்த மாதிரி தேர்வு முடிகிற வரைக்குமே உங்களை சூப்பராக ஃபாலோ பண்ணி ஒரு பெரிய சக்சஸ் கொடுக்க போறோம். அப்படி ஒரு சக்சஸ் தான் நம்ம கடந்த தேர்வில் நம்முடைய பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பியில் ஒரு இமாலய ரெக்கார்ட் ஃபியூச்சர் விஷன் பண்ணியிருந்துச்சு.
யூஜிடிஆர்பி எக்ஸாம்ல இருநூத்தி எண்பது பிளஸ் வெற்றியாளர்களை அரசு பணியாளராக உருவாக்கியிருக்கோம், ஆசிரியராக உருவாக்கியிருக்கோம். அதே போல இந்த பிஜிடிஆர்பி இப்போ சிவி போயிருக்க ஸ்டூடெண்ட்ஸ்ல நம்மளுடைய பயிற்சி மையம் சார்பாக நூத்தி ஐம்பத்தி மூணு மாணவர்கள் இப்போ சிவி போறாங்க. என்ன ரீசன்னா அந்த அளவுக்கு டெடிகேஷனாக நாங்கள் கிளாஸும் கொடுத்தோம், எங்களுடைய மாணவர்களும் படித்தார்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் டாப் ரேங்க்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். இப்போ லாஸ்ட்டாக நடந்த இந்த பிஜியோடைய ரிசல்ட்டை நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். ஸ்டேட் டாப் ரேங்க்ஸ் ஒவ்வொரு மேஜர்லையுமே ஸ்டேட் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு எல்லா மேஜர்லையுமே ஸ்டேட் ஸ்டேட் ரேங்க்ஸ். நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஸ்டேட் டாப்பர் எப்படி எடுத்திருக்காங்க, எங்களுடைய ஸ்டூடெண்ட் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க, எப்படி நாங்கள் படித்தோம், எந்த மாதிரி பாஸ் பண்ணணுன்றது. இந்த மாதிரி ஸ்டேட் டாப் ரேங்க் ஒவ்வொரு மேஜர்லையுமே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் வந்து இந்த விஷுவலில் வந்து பார்க்க முடியும். ரைட், இவங்க எல்லாம் டாப்பர்ஸ். அடுத்தது யூ, நீங்கள் எப்போ உங்களுடைய அந்த ரிசல்ட் எப்போ கன்ஃபார்ம் ஆக்கப்படுது, அதுக்கான முயற்சியை இம்மிடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்க. நமக்கு இப்பையிலிருந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ்க்குள்ளார நமக்கு எக்ஸாம்ஸ் இருக்குன்னா ஒரு நாளைக்கு minimum eight to ten hours படிங்க. நிச்சயம் இந்த பிஓ எக்ஸாம்ல வின் பண்ணுவீங்க. இப்போ இவங்க போஸ்டிங் போனவங்க எல்லாரை விட நீங்க பெரிய போஸ்டிங்காக தான் இப்போ தயார் பண்ண போறீங்க. வேக்கன்ட் லிஸ்ட் கம்மியா இருக்குன்னு ஃபீல் பண்ணாதீங்க. பெரிய பெரிய பதவிகளுக்கான வேக்கன்ட் லிஸ்ட் கம்மியா தான் இருக்கும். அப்ப அந்த பதவிக்குள்ள உள்ள போகணும்னா நீங்க படிக்கக்கூடிய சிலபஸை எளிமைப்படுத்தி ஈஸியா படிக்கிற மாதிரி, உங்களுக்கு புரியுற மாதிரி, உங்களுக்கு படிக்கணுன்ற அந்த ஆர்வத்தை தூண்டுற மாதிரி ஒரு மெட்டீரியல்ஸ் நாங்க கொடுக்குறோம். அதுக்கு டெஸ்ட் நாங்க வச்சு கொடுக்குறோம். கஷ்டமான சப்ஜெக்ட் சைக்காலஜி கிளாஸ் எடுத்து கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம மீதி இருக்கக்கூடிய அத்தனை டாபிக்ஸுமே எப்படி படிக்கணும், தமிழ் லிட்ரேச்சர் எப்படி படிக்கணும், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எப்படி படிக்கணும், மேத்தமேட்டிக்ஸ் எப்படி படிக்கணும், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜில எப்படி டுவெல்த் வரைக்கும் படிக்கணும் அப்படிங்கிற ட்ரைனிங் நாங்க உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணா கண்டிப்பா இந்த எக்ஸாம்ல வின் பண்ணிட முடியும். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ்க்கான நாங்க கோட் பண்ணிருக்க இந்த பதினெட்டு புத்தகம் நாலாயிரத்தி ஐநூறு பக்கத்துக்கான பேஜ் ஃபீஸ் வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் ருபீஸ். அதுல ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி ஜஸ்ட் நைன் தௌசண்ட் ருபீஸ், ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த பதினெட்டு புத்தகங்களும் நாம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்க இம்மிடியட்டா ஆர்டர் பண்ணி வாங்கிக்க முடியும். ஒன் டேலே நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். ஓகே, இந்த மெட்டீரியல் உடைய சாம்பிள் பேஜஸ், சாம்பிள் டெஸ்ட், அந்த ஷெடியூல்டு, இதை எல்லாத்தையுமே நீங்க பார்க்க இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. அதே போல ஒரு WhatsApp channel and Telegram channel கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளாரையும் நீங்க போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த எக்ஸாம் அப்டேட்ஸ் நாங்கள் விரைவில் அப்டேட் பண்ணுவோம். மேலும் இந்த எக்ஸாம் பத்தி எந்த டவுட் இருந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. வரக்கூடிய பிஓ எக்ஸாம்ல நிச்சயம் உங்களால சக்சஸ் பண்ண முடியும். அதுக்கான முழு பயிற்சியும் நாங்க உங்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்கிறோம். Study material, free test, free psychology class, இந்த நியூ பேட்சஸ் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது. வேற எந்த டவுட் இருந்தாலும் கால் பண்ணலாம். Wish you all the best. Thank you.